அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த லைவ் செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லேயும் கம்பல்சரியாக ஆர்டிகல்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் கேட்டுறாங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கலை பொறுத்த வரைக்கும் ஆர்டிக்கல் 14லேருந்து 32 வரைக்கும், சரியா? இந்த ஆர்டிகல்ஸ்லேருந்து நிறைய கொஷின்ஸ் அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த லைவ் செஷனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 10th standard புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெசன்லேயே நமக்கு இந்த ஆர்டிகல்ஸ் கொடுத்துருப்பாங்க. 14வது ஆர்டிக்கல்லேருந்து கிட்டத்தட்ட நமக்கு 32வது ஆர்டிக்கல் வரைக்கும் ஒவ்வொன்றுத்துக்குமே என்ன அந்த ஆர்டிக்கல் எதற்காக இருக்குது, அந்த ஆர்டிக்கலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை உரிமைகளில் தான் இந்த ஆர்டிகல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரியா? அடிப்படை உரிமைகளில் முதல் ஆர்டிகல், அடிப்படை உரிமைகளையே நம்ம வந்து ஆறாக பிரிச்சுடுவோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சமத்துவ உரிமை. முதல்ல பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை. அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சுதந்திர உரிமை. ஒன்றாவதாக பார்த்தது வந்து சமத்துவ உரிமை. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து சுதந்திர உரிமை. சுதந்திர உரிமைக்கு பிறகு வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிராக இருக்கக்கூடிய உரிமைகள். முதல்ல எல்லோருமே சமம் அப்படிங்கிறதுனால சமத்துவ உரிமை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லோரும் சமமாக இருக்காங்க, ப்ளஸ் அதுலேயே வந்து சுதந்திரமாக அனைவருக்கும் சுதந்திரம் இருக்குது. அப்போ சமத்துவம், சுதந்திரம். சுதந்திரம் இருக்கும் போதும் கூட ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தவங்க வந்து சுரண்டல் செய்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஆர்டரில் ஞாபகமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் அதை சொல்கிறேன். சமத்துவ உரிமை முதல்ல, அப்புறம் சுதந்திரம், அப்புறம் சுரண்டல். ஸோ சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சமயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய உரிமை. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான சமயங்கள் இருக்கும் இல்லையா, சமய சார்பு உரிமை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து அவங்க எந்த சமயம் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதுக்கு பிறகு நம்ம கல்வி கலாச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அதில் என்ன உரிமைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இறுதியாக அரசியலமைப்பிற்கு உட்பட்டு ஒரு கண்டுபிடிக்கிறது பார்க்க போகிறோம். இந்த ஆர்டிகல்ஸ்ல இருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை. இந்த சமத்துவ உரிமைகளில் பாருங்க, ஆர்டிக்கல் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்டிக்கல் 14ல இருந்து ஆர்டிக்கல் 18 வரைக்கும் இந்த சமத்துவ உரிமையில நம்ம பார்ப்போம். சரியா? இந்த 14, 15, 16, 17, 18 மொத்தம் சமத்துவ உரிமையில வந்து 5 இருக்கு. இந்த ஐந்தையும் எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமையில 5 தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து அடிக்கடி வந்து கிராமங்கள்ல வந்து ஒரு வார்த்தை சொல்றதை பார்த்துருப்போம். 5 விரலும் சமமா இருக்கா, 5 விரலும் சமமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த சமத்துவ உரிமை அப்படிங்கிறதுல வந்து 5 இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுல தொடங்குது அப்படின்னா 14ல தொடங்குது, 18ல முடியுது. லைனாக தான் 14, 15, 16, 17, 18. 5 விரல்களும் சமமாக இருக்கா? நம்ம கை விரல்களே பார்க்கும்போது 5 விரல்களும் சமமாக இருக்கா அப்படின்னா இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த இது ஞாபகம் வச்சு இந்த சமத்துவ உரிமையில எத்தனை இருக்குன்னு ஞாபகம் வைக்க போகிறோம், 5 இருக்குன்னு ஞாபகம் வைக்க போகிறோம். பிரிவு 14ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டத்துக்கு முன்னாடி எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து நான் எப்படி ஞாபகம் வச்சுப்பேன் அப்படின்னா இந்த 14 அப்படிங்கிறத வந்து 7 + 7 14 இப்படி தான் நான் ஞாபகம் வச்சுருக்கேன். இப்போ வரைக்குமே நான் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கும்போது எப்போவுமே இந்த 14 அப்படிங்கிறத வந்து 7 + 7ன்னு பிரித்து சமமாக வச்சு 14ங்கிறது சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுருப்பேன். பிரிவு 15ல வந்து எப்படின்னா பாகுபாடை தடை செய்யணும். அதாவது 5 விரல்களும் சமமில்லை அப்படின்னு சொல்லிட்டோம்.
அப்ப 5 விரல் இல்லை அப்படிக்காக வந்து நமக்கு நீளமா இருக்கிற விரல் தான் தேவை, சின்னதா இருக்கிற விரல் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்ல போறோமா? அந்த மாதிரி நம்ம என்ன ஞாபகம் வைக்கணும் அப்படின்னா, பாகுபாடு வந்து இருக்கக்கூடாது, எல்லாமே சமம்தான், நம்ம பாகுபடுத்துறத தடை செய்யணும் அப்படிங்கறத இந்த பிரிவு 15ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலயுமே 5 அப்படிங்கிறத வச்சு இங்க ஒரு 5 வார்த்தைகள் ஞாபகம் வைக்கணும். என்னென்ன அப்படின்னா, ஒரு மனிதர்களை எதை பேஸ் பண்ணியெல்லாம் நம்ம வந்து பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மதத்தை பேஸ் பண்ணி, சரியா? மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம். அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க, எந்த இனத்தை சேர்ந்தவங்க, அவங்க எந்த சாதியை சேர்ந்தவங்க, எந்த பாலினமா இருந்தாலும் சரி, அவங்க எந்த பிறந்த இடத்துல இருந்தாலும் அவங்கள அதை பேஸ் பண்ணி உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்னு சொல்லிட்டு பாகுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருப்பாங்க. ஸோ பிரிவு 14 பார்த்தாச்சு, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 15ல மதம், இனம், சாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் இதை பேஸ் பண்ணி எதையுமே நம்ம வந்து பாகுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிரிவு 16 பார்க்க போறோம். இந்த பிரிவு 16ஐயும் நான் ரெண்டா தான் பிரிச்சிருந்தேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எதற்காக அப்படின்னா 8 8 பிரிச்சிருக்கேன், பாதி பாதியா. ஏன் அப்படின்னா பொது வேலை வாய்ப்புகள்ல சம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது. சம வாய்ப்பு, நான் சமம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த 14ல பாத்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு பார்த்தோம். அதற்கும் 7 7ன்னு பிரிச்சு வச்சிருக்கேன். பொது வேலை வாய்ப்புகள்ல சம வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்றதுக்கும் 8 8ன்னு பிரிச்சு வச்சிருக்கேன். ரெண்டுமே சமம் தான். இந்த 7ங்கிறது சட்டத்தின் முன்னாடி அனைவரும் சமம். இந்த 8 8 பிரிக்கிற இந்த 16ங்கிறது வேலை வாய்ப்புகள்ல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு சம உரிமை தரணும் அப்படிங்கிறது. அடுத்த பிரிவு 17 தீண்டாமையை ஒழிக்கிறது. அடிக்கடி கேட்கக்கூடிய ரிப்பீட்டடான ஒரு கொஸ்டின் இது, சரியா? தீண்டாமையை ஒழித்தல் அப்படிங்கிறது எந்த ஆர்டிக்கல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பிரிவு 17. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலங்கள்ல இல்லை, முன்னாடி இருந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா தீண்டாமை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொடுமையாவே இருந்தது. இந்த தீண்டாமையை ஒழிப்பதற்காக அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது சொல்லப்பட்டிருக்கு? 17. அடுத்தது 18. இதுல வந்து 8 பட்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 பட்டு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா பட்டம் ஞாபகம் வந்துடும். பிரிவு 18ல இராணுவம் தொடர்பான பட்டங்கள், அதாவது மேஜர்னு சொல்லுவாங்க, சரியா? லெப்டினன்ட்னு சொல்லுவாங்க, கர்னல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இராணுவங்கள்ல பட்டங்கள் கொடுக்குறாங்களே அந்த பட்டங்களை நம்ம ஏற்றுக்கலாம். அதே போல கல்விகள்ல வந்து நம்ம வந்து கல்வி புலம் அப்படின்னு சொல்லி பட்டம் வாங்குவோம். இளநிலை கல்வி புலம், முதுநிலை கல்வி புலம், அந்த மாதிரி பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஏ, எம்ஏ அல்லது டாக்டரேட்டு, இன்ஜினியரிங் இந்த மாதிரி படிச்சு வாங்குற பட்டங்களையோ அல்லது இராணுவங்களில் கொடுக்கக்கூடிய மரியாதை நிமித்தமான பட்டங்களை தவிர்த்து மற்ற எந்த பட்டங்களையுமே வந்து நம்ம நீக்கணும். அதாவது ஒவ்வொரு அவங்கவுங்க கேஸ்ட்டுக்கு வந்து இப்போ முதலியார் இருக்காங்கன்னா அவங்க செட்டியார் அந்த மாதிரி ஒரு பேர் வைப்பாங்க இல்லையா, பட்ட பெயர்கள் அவங்களுடைய அந்த மாதிரி ஜாதிகளை பேஸ் பண்ணி யாரையும் யாரையும் பிரித்து காட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பிரிவு 18ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இராணுவம் மற்றும் கல்வி சார்ந்த பட்டங்களை தவிர்த்து மற்ற எல்லா பட்டங்களையும் நீக்கணும்னு சொல்லுவாங்க. கொஷின்ஸ் எப்படி மேம் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த ஆர்டிக்கல்ல கொடுத்துருக்குன்னு கேட்கலாம். அப்படியே இருக்கிறத அப்படியே கேட்பாங்க. மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் இது அடிப்படையில பாகுபடுத்துறதை தடை செய்யறது எந்த ஆர்டிக்கல்னு கேட்பாங்க. ஆர்டிக்கல் 15.
வேலை வாய்ப்புல சம வாய்ப்பு தர்றது எந்த ஆர்டிகல்னு கேட்பாங்க, ஆர்டிகல் 16. தீண்டாமையை ஒழிக்கிறது எந்த ஆர்டிகல்ல சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க, ஆர்டிகல் 17. இராணுவமோ அல்லது கல்வி சார்ந்த பட்டங்களை தவிர்த்து மற்ற எல்லா பட்டங்களையும் நீக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அது எந்த ஆர்டிகல்ல சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்பாங்க, பிரிவு 18, ஆர்டிகல் 18 இது. சரியா? பிரிவுங்கிறது ஆர்டிகலுங்கிறது எல்லாமே ஒண்ணுதான். இப்போ நம்ம எது பார்த்தாச்சு அப்படின்னா சம உரிமையை பத்தின உரிமைகள் எல்லாமே பார்த்தாச்சு. பிரிவு 14, 15, 16, 17, 18, 5 உரிமைகள் பார்த்துருக்கோம். இந்த 5 உரிமைகளையும் உங்களுக்கு எப்படி கேட்கலாம்னா, இதுல இருந்து ஏதாவது 4 கூட கொடுத்துட்டு மேட்சிட்ல கேட்கலாம். ஒரு சைடு ஃபுல்லாக ஆர்டிகல் கொடுத்துட்டு இன்னொரு சைடு அதுக்கான என்ன விளக்கங்கள் அப்படின்னு கொடுத்துட்டு மேட்ச் பண்ண சொல்லி நமக்கு பொறுத்துக்க கேட்கலாம். சரியா? அடுத்தது பார்க்க போறது வந்து சுதந்திர உரிமை. ஒரு மனிதர்களுக்கு வந்து எந்த விதமான சுதந்திரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். அடுத்தது இங்க 18ல முடிச்சோம் இல்லையா, 19, 20, 21, 21லயே அப்புறம் 22, இதுலயும் 5 தான் பார்க்க போறோம். நம்ம சமத்துவ உரிமையிலையும் 5 தான் பார்த்தோம், சுதந்திர உரிமையிலையும் 5 தான் பார்க்க போறோம். ஸோ இந்த பிரிவு 19லயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 சுதந்திர உரிமை நம்ம பார்க்க போறோம். பிரிவு 19ல எத்தனை சுதந்திர உரிமை பார்க்க போறோம் அப்படின்னா 6. ஒன்று வந்து பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை. அதாவது எதை வேணும்னாலும் நம்ம உரிமையை வந்து விட்டு கொடுக்காம பேசுறதுக்கான உரிமை இருக்கு. அதே போல நம்மளுடைய கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துவதற்கும் உரிமை இருக்கு. இதை நம்ம ஆர்டராக தான் படிக்கணும். சரியா? பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில கூட்டம் கூடுவதற்கான உரிமை. அடுத்து நாலாவதா இருக்கிறது சங்கங்கள் மற்றும் அமைப்புகளை தொடங்குவதற்கான உரிமை, இந்திய நாட்டுக்குள்ளார நம்ம எந்த இடத்துலையும் வசிக்கலாம்ங்கிற உரிமை, அதே போல தொழில் எங்க வேணாலும் செய்யலாங்கிற உரிமை. 6 உரிமைகள் வந்திருக்கு. ஒண்ணு பாருங்க, பேசுற உரிமை, நம்மளுடைய கருத்துக்களை மற்றவங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய உரிமை, அமைதியான முறையில கூட்டம் கூடுறதுக்கு உரிமை, அதே போல ஏதாச்சும் சங்கங்கள் அமைப்புகள் எல்லாம் தொடங்குறதுக்கான உரிமை, இந்திய நாட்டுக்குள்ளார நம்ம விரும்பிய இடத்துல போய் வசிப்பதற்கான உரிமை, தொழில் செய்யறதுக்கான உரிமை. மொத்தம் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா படிச்சுக்கோங்க. இந்த ஆறையும் நீங்க ஆர்டர்ல மட்டும்தான் படிக்கணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஆர்டிகலின் கீழே இந்த உரிமைகள்லாம் வருது, பேச்சுரிமை எந்த ஆர்டிகல் கீழே வருதுன்னு கேட்கலாம், சங்கங்கள் அல்லது அமைப்புகள்லாம் தொடங்குவதற்காக உரிமை எந்த ஆர்டிகல்ல வருதுன்னு கேட்கலாம். இப்படிதான் கொஷின்ஸ் கேட்பாங்க. சரியா? ஆர்டிகல் 19ல என்னெல்லாம் இருக்கும் நீங்க வந்து ஒரு டைம்க்கு 4 டைம் நீங்க படிக்கும்போது கண்டிப்பா அது உங்களுக்கு ரிமைண்ட் ஆயிடும் மைண்ட்ல. சரியா? அடுத்தது பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 20. 20வது ஆர்டிகல்ல பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நபர் மேல ஏதாவது குற்றம் சுமத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாச்சும் ஒரு நபர் இருக்காங்க, அவங்க மேல ஏதாவது வந்து தவறுகள் சம்பந்தமா வந்து குற்றம் சுமத்தப்படுது. அந்த குற்றம் சுமத்தப்பட்ட நபர்களுக்குன்னு சில உரிமைகள் இருக்கும். தண்டனைகள்ல இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் உரிமை இருக்கும். குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்குன்னு சில உரிமைகள் இருக்கும். அவங்களுக்கு தண்டனைகள்ல இருந்து இப்போ யார் மீதாவது ஏதாவது குற்றம் சுமத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான உரிமைகள், தண்டனைகள் எல்லாம் பாதுகாப்பு பெறுவதற்கான உரிமை இருக்கு. அதுதான் ஆர்டிகல் 20ல சொல்லியிருப்பாங்க. அதுவே ஆர்டிகல் 21 பார்க்கும்போது நம்ம வாழ்வதற்கும் தனிப்பட்ட சுதந்திரமாக இருப்பதற்கும் பாதுகாப்பு பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய உரிமை தான் ஆர்டிகல் 21ல இருக்கும். ஒரு மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தனிப்பட்ட முறையில சுதந்திரமாக வாழ்வதற்கும் அவங்களுக்கு பாதுகாப்புகள் பெற்றுக்கொள்வதற்கும் உரிமை எந்த ஆர்டிகல்ல சொல்லப்பட்டிருக்கு? 21ல. அதே போல இந்த ஆர்டிகல் 21A இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய டைம் கேட்டிருக்காங்க, ரிப்பீட்டா கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் 21A அப்படிங்கிறது தொடக்க கல்வியை பெறக்கூடிய உரிமை. ஒவ்வொருத்தவங்களும் தொடக்க கல்வி பெறுவதற்கான உரிமை இருக்கு அப்படின்னு எந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க? ஆர்டிகல் 21A. அடுத்தது ஆர்டிகல் 22 பார்க்க போறோம். ஏதாச்சும் சில வழக்குகள்ல யாரையாவது கைது செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கைது செய்து கொண்டு போய் தடுப்பு காவல்ல வைப்பாங்க. அதுக்கு எதிராக அவங்களே தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்வதற்கான உரிமை தான் இந்த ஆர்டிகல் 22 இருக்கும். ஏதாவது ஒரு வழக்கு போட்டு யாரையாவது கைது செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வழக்குகள்ல கைது செய்த பிறகு கொண்டு போய் அவங்கள தடுப்பு காவல்ல வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தடுப்பு காவல்ல வைக்கும் போது தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கென்று இருக்கக்கூடிய உரிமைகள் தான் இந்த ஆர்டிகல் 22ல இருக்கு. நம்ம முதல்ல பார்த்தது வந்து சமத்துவ உரிமை, அதுல ஒரு 5 பார்த்தோம் சரியா, பிரிவு 14ல இருந்து 18 வரைக்கும். அதே போல சுதந்திர உரிமை எதுல இருந்து எது வரைக்கும்னு தெரியணும், 19ல இருந்து 22 வரைக்கும். அந்த 21லயே பாத்தீங்கன்னா 21Aன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும் சரியா. சமத்துவ உரிமை பார்த்தாச்சு, சுதந்திர உரிமை பார்த்தாச்சு. இப்ப பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. ரெண்டே ரெண்டு தான் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இதுவுமே பாத்தீங்கன்னா 2 கொஷினுமே கேட்டிருக்காங்க. இந்த 2 கேள்விகளுமே TNPSC கொஷின்ஸ்ல வந்து ஆல்ரெடி கேட்கப்பட்டிருக்கு. இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படிங்கிறதுல வந்து 2 பார்க்க போறோம். ஒன்னு வந்து ஆர்டிகல் 23, இன்னொன்னு ஆர்டிகல் 24. இந்த 23வது ஆர்டிகல் அப்படிங்கிறது வந்து ஒருத்தவங்களை கட்டாயப்படுத்தி ஒரு வேலையை செய்ய சொல்றது சரியா. ஒரு இடத்துல இந்த இடத்துல நீங்க இந்த ஒர்க்கை கண்டிப்பா செய்யணும் அப்படிங்கிறதோ, அல்லது ஒருத்தவங்களை வந்து மிக குறைவான கூலி கொடுத்து அவங்கள வந்து கொத்தடிமை மாதிரி நடத்துறதோ, இல்லைன்னா மனித தன்மையற்ற வியாபாரம் செய்யறதோ, மனிதர்களை வந்து விற்பனை செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி வியாபாரம் செய்வதையோ தடுத்தல். கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கொத்தடிமை முறையை ஒழிப்பதற்கான சட்டப்பிரிவு, அதாவது ஆர்டிகல் எதுன்னு கேட்பாங்க, ஆர்டிகல் 23. அது மட்டும் இல்லாம மனித தன்மை இல்லாம வியாபாரம் செய்யறாங்க இல்லையா, மனிதர்களை வியாபாரம் செய்வதை தடை செய்வதற்கான ஆர்டிகல்னு கேட்கலாம், 23. அதே போல கட்டாயப்படுத்தி வேலை செய்வதற்கு எதிரான ஆர்டிகல் எது அப்படின்னா பிரிவு 23 கேட்பாங்க. இப்படியே தான் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. இதுல அதிகமா கேட்கறது வந்து மூணுத்துல இந்த கொத்தடிமை ஒழிக்கிறது. அடுத்தது பாருங்க, பிரிவு 24, அதாவது ஆர்டிகல் 24ல வந்து தொழிற்சாலைகளிலும் ஆபத்தான இடங்களிலும் குழந்தை தொழிலாளர் முறையை தடுப்பது. தொழிற்சாலைகள்லையும் ஆபத்தான வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் குழந்தை தொழிலாளர்களை தடுப்பதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இது ஆக்சுவலாக 14 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அப்படிங்கிறதையும் நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கணும். இப்படியும் கொஷின் கேட்பாங்க. 14 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளை தான் நம்ம குழந்தை தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த குழந்தை தொழிலாளர்கள் முறையை தடுப்பது எந்த ஆர்டிகல்னு கொஷின் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. ஆர்டிகல் 24. 14ஐயும் 24ஐயும் மேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தை தொழிலாளர் முறையை தடுப்பதற்கான ஆர்டிகல் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆர்டிகல் 24. இது ரெண்டுமே வந்து சுரண்டல்ல வரக்கூடியது தான். ஒன்று கொத்தடிமை முறை, கட்டாய வேலை, வியாபாரம் செய்தல். அதே போல் ஆர்டிகல் 24ல வந்து தொழிற்சாலைகள் மற்றும் ஆபத்தான இடங்கள்ல குழந்தை தொழிலாளர் முறையை தடுக்கிறதுக்கான ஆர்டிகல்ஸ். சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய சுதந்திர உரிமை. அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சமயத்தை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்கவுங்க சமயம் சார்ந்து என்ன மாதிரியான உரிமைகள் இருக்கு அப்படிங்கிறத தான் ஆர்டிகல் 25, 26, 27, 28ல ஒரு 4 விதமா சொல்லியிருக்காங்க. சரியா? 4 ஆர்டிக்கல்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சமத்துவ உரிமையில எத்தனை பார்த்தோம்? 5 பார்த்தோம். சுதந்திர உரிமையில 5 பார்த்தோம். சுரண்டலுக்கு எதிரான உரிமையில 2 பார்த்தோம். இப்போ வந்து இந்த சமய சுதந்திர உரிமையில வந்து 4 பார்க்க போறோம். சரியா? இந்த சமய சுதந்திர உரிமையை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியெல்லாம் உரிமைகள் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 25 என்ன சொல்லுது அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். எந்த ஒரு சமயத்தையும் ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை. பாருங்க, ஆர்டிகல் 25 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இப்போ நம்ம ஒரு சமயத்தை வந்து பின்பற்றிருக்கோம். திடீர்னு வந்து நமக்கு மற்றொரு சமயத்து மேல பற்று வருது அப்படின்னா நம்ம அதுல மாறலாமா அப்படின்னா கண்டிப்பா மாறலாம். சரியா? எந்த ஒரு சமயத்துக்கும் நம்ம மாறலாம். அந்த சமயத்தையே நம்ம தொடர்ந்து பின்பற்றலாம். அந்த சமய கருத்துக்களை எல்லாம் மற்றவங்களுக்கு நம்ம பரப்பலாம். இதுதான் நம்மளோட லைஃபோட ஒன்றுபடுத்தி ஒரு ஆர்டிக்கலை படிக்கும்போது தான் நமக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். பிரிவு 25ல, ஆர்டிகல் 25ல என்ன சொல்றாங்க அப்படின்னா எந்த சமயத்தையுமே ஏற்கலாம், பின்பற்றலாம், பரப்பலாங்கிற உரிமை. ஆர்டிகல் 26 எடுத்துக்கும் போது எந்த ஒரு சமய விவகாரங்களையும் நிர்வகிக்கக்கூடிய உரிமை. அதாவது சமயத்தை பரப்புவதற்கோ இல்லது அவருடைய சமயம் சார்ந்த சில நிர்வாகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆர்டிகல் 27ல பாருங்க, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்கு வரி செலுத்த வேண்டியதில்லை. சரியா? அவங்க வந்து ஒரு மதத்தை சார்ந்தவங்களா இருக்காங்க, அவங்க மதத்தை பத்தின சில பரப்புதல்கள் வந்து செய்யறதுக்கு கூட்டங்கள் கூட்டுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து எந்த வரியும் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கு எதிரான சுதந்திரம், வரியை செலுத்த வேண்டாம் அப்படிங்கிறத தான் இப்படி கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. அதே போல இந்த 28 அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்கள்ல ஏதாச்சும் வழிபாடு நடக்குது, இல்லைன்னா அறிவுரை நிகழ்ச்சி நடக்குது. இப்போ நாம ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஸ்கூல்ல ஒர்க் பண்ணும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு சமயம் சார்ந்த நிறுவனமாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அது ஒரு கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், ஹிந்து மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம். கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டாக இருந்தால் கிறிஸ்டின்ஸ் என்னெல்லாம் வந்து ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுவாங்களோ அது எல்லாமே வந்து அங்கே வந்து வழிபாடு நடத்துவாங்க. ஹிந்து மேனேஜ்மெண்ட்டாக இருக்கும்போது இந்து விழாக்கள் என்ன இருக்கோ அதையெல்லாம் வந்து வழிபாடு நடத்துவாங்க இல்லையா? அந்த மாதிரி இடத்துல நம்ம போயிட்டு அவங்களுடைய அறிவுரை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதும் கலந்துக்காமல் இருக்கிறதும் நம்மளுடைய சொந்த விருப்பம் தான் அப்படின்னு சொல்கிற ஆர்டிக்கல் தான் இந்த ஆர்டிக்கல் 28. சரியா? மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களாக இருந்துச்சுன்னா அங்கே நடக்கக்கூடிய வழிபாடோ அல்லது அறிவுரை நிகழ்ச்சியிலையோ நம்ம கலந்துக்கலாம், இல்லைன்னா கலந்துக்காம கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம 4 விதமான உரிமைகள் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்து பார்க்க போகிறது வந்து கல்வி மற்றும் கலாச்சார உரிமை. கல்வி கலாச்சார உரிமையில வந்து ரெண்டே ரெண்டு தான். எப்படி வந்து இங்கே பாருங்க, சுரண்டலுக்கு எதிரான உரிமையில 23, 24ன்னு ரெண்டு கொடுத்துருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இந்த கல்வி கலாச்சார உரிமையில வந்து 29, 30 கொடுத்துருப்பாங்க. ரெண்டுமே யாருக்கானதுன்னா சிறுபான்மையினருக்கானது. இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க, சிறுபான்மையினருக்கான உரிமைகள் வந்து எந்த ஆர்டிகல்ல இருக்கு அப்படின்னா 29, 30. சரி, 29ல என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சிறுபான்மையினருடைய எழுத்துக்களையும் சிறுபான்மையினருடைய மொழிகளையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்து கொள்வதற்கான உரிமை. பேசிக்கா முதல்ல அவங்க யாரு, அவங்களுடைய மொழி, அவங்களோட எழுத்து என்ன, அவங்களோட கலாச்சாரம் என்ன, அதுலதான் ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பாதுகாத்துக் கொள்வதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்ற ஆர்டிக்கல் தான் ஆர்டிக்கல் 29. அதுவே சிறுபான்மையினர் கூட கல்வி நிறுவனங்கள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம், கல்வி நிறுவனங்கள் மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை நிர்வாகம் செய்யலாம் அப்படின்னு சொல்ற ஆர்டிக்கல் தான் 30. ரெண்டுமே சிறுபான்மையினருக்கானது. இதுல கேள்வி எப்படி கேட்பாங்க அப்படின்னா சிறுபான்மையினருக்கு கல்வி நிறுவனங்கள் தொடர்பான கல்வி நிறுவனங்களை நிறுவி நிர்வகிக்கக்கூடிய உரிமை எதுல இருக்குன்னு கேட்பாங்க. ஆர்டிகல் 30. சிறுபான்மையினருடைய எழுத்து, அவங்களுடைய மொழி, அவங்களுடைய கலாச்சாரம் இதெல்லாம் பாதுகாத்துக் கொள்வதற்கான ஆர்டிகல் எதுன்னு கேட்பாங்க, ஆர்டிகல் 29. காமனா சிறுபான்மையினருக்கான ஆர்டிகல் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா 29ம் 30ம் இது ரெண்டுமே நம்ம எடுத்துக்கணும். இது ரெண்டும் பார்த்தாச்சு. அடுத்து கடைசியாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை, ஆர்டிகல் 32 ரொம்ப முக்கியமானது. இதுவுமே கொஸ்டின் கேட்குறாங்க. சரியா? ஆர்டிகல் 32ல வந்து தனிப்பட்ட ஒரு நபர் இருக்காங்க, தனி சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சார்பு உரிமைகள், கலாச்சார உரிமைகள், இது எல்லாமே அடிப்படை உரிமைகள் தான். இந்த அடிப்படை உரிமைகள்ல ஒரு தனிப்பட்ட நபருக்கு உரிமை மறுக்கப்படுகிறது அல்லது உரிமை பாதிக்கப்படுகிறதுங்கும் போது அந்த தனிப்பட்ட நபரானவர் நேரடியாக நீதிமன்றத்தை நாடி தனக்கான உரிமையை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் 32 ரொம்ப முக்கியமானது. எல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமத்துவம் 5 பார்த்துருக்கோம், சுதந்திர உரிமையில 5 பார்த்துருக்கோம், எதிரான உரிமையில 2, சமய சார்பு உரிமையில 4, கல்வி கலாச்சார உரிமைகள்ல 2, அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைகள்ல 1. இந்த மாதிரி மொத்தமா வந்து நம்ம ஆர்டிகல் 14ல இருந்து ஆர்டிகல் 32 வரைக்கும் முழுசா பார்த்து முடிச்சாச்சு. நாளைக்கு இதே மாதிரி லைவ் செஷன்ல வேற ஒரு முக்கியமான டாபிக் கூட பார்க்கலாம். Thank you.